பிரியமான தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, சர்வதேச சுயாதீன திருச்சபைகளின் இந்தியா மாமன்றம் IICIயின் பங்காளர்கள் கூடுகை மே 13ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில், இடம் திருமங்கலம் சிக்னல், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் வளாகம், 3வது மாடி ஏசி ஹாலில் நடைபெறும். தவறாமல் யாவரும் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விசுவாச ஜெப டிவி இந்த IICயினுடைய மீடியா விங்காக விசுவாச ஜெப டிவி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த கூடுகையில் வருகிற யாவரும் தவறாமல் சந்தா பணம் கொண்டு வரும்படியாகவும், அதை கொடுத்துவிட்டு அன்றே கொடுக்கும் 100 ரூபாய் சந்தா பணத்தை விட பல மடங்கு அதிகமான விலை உயர்ந்த சட்டைகளை வாங்கி செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அநேக இடங்களில் சந்தா பணம் வாங்கி வருஷத்துக்கு ஒரு முறைதான் சிறப்பாக கிஃப்ட் கொடுப்பார்கள். இங்கோ அப்படி அல்ல. நம் ஐக்கியத்தில் மாதந்தோறும் சந்தாப்பணம் உண்டு, மாதந்தோறும் சிறப்பு பரிசுகளும் உண்டு. அதை நாம் பெற்று மகிழ்வோம். மேலும் காணிக்கை தஸ்மாபாகம் கொடுப்பதினால் வரும் ஆசீர்வாதம் மேன்மை, கொடுக்காதனால் வரும் நெருக்கங்கள், கவலைகள், கஷ்டங்களை குறித்து பழைய புதிய ஏற்பாடு தேவ வார்த்தைகள் உள் அர்த்தம் ரகசியத்தை வெளிப்படையாக நாம் கேட்கப் போகிறோம். நாம் படித்த, கேட்ட, பிரசங்கித்த வார்த்தைகள் வசனங்கள் தான். ஆனாலும் அதோடைய அர்த்தங்கள் நமக்கு வித்தியாசப்படுவதை நம்மளால் காண முடியும். மேலும் இந்த 82 வயது முதிர்ந்த Dr.ஜான்பால் தேவ ஊழியர் அவர்கள் 52 வயதைப் போல சிரித்துக்கொண்டே சிந்திக்க வைக்கும் தேவ வசனத்தை, அதன் அர்த்தத்தை, விசுவாச வார்த்தையை குறித்து பிரசங்கிக்கிறார். மேலும் கொடுங்கள் என்று சொல் வாயில் மாத்திரம் சொல்லுவது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுவது மாத்திரமல்ல, வருகிற அனைத்து ஊழியக்காரர்களுக்கும் அவர் பணமும் கொடுக்கிறார். வர எத்தனை ஊழியக்காரங்களோ அத்தனை ஊழியக்காரர்கள் அவர் பணமும் கொடுக்கிறார். அந்த பணம் கொடுப்பதினால் ஒரு ஆசீர்வாதம் மேன்மை என்று சொல்வது மாத்திரமல்ல, ஒரு ஊழியக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னார். மேலும் நாம் அந்த கூடுகைகளை காணிக்கை எடுப்பதற்கு முன்பாக அந்த காணிக்கை அவர் கொடுக்கிறார். காரணம், நாம் பணம் எடுத்துட்டு வரல, மறந்துட்டோம்னு ஒருவர் சொல்லாதபடிக்கு அவர் கொடுக்கிற பணத்தையாச்சும் காணிக்க போடுறாங்களா என்பது ஒரு டெஸ்ட். ஆனால் அந்த பணத்தை திருப்பி கேட்க மாட்டார், நமக்கே தான். இது தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நம் கூடுகையில் ஒரு ஒழுங்குமுறை இருக்க வேண்டும், நாம் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை அவர் செய்கிறார். அவர் பல ஆயிரக்கணக்கான பணங்களை வர ஜனங்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு கொடுப்பதை குறித்து பேசுகிறார்.
வார்த்தையை மாத்திரம் கொடுப்பதில்லை, பணத்தையும் கொடுத்து பேசுகிறார். வர அனைத்து ஊழியக்காரர்களுக்கும் அந்த பணம் உண்டு நிச்சயம். அதே சமயம் நாம் நேரத்தோடு வந்து கலந்து கொள்ள வேண்டும். அவர் பிரசங்கிக்கும் போது, தேவ வார்த்தையை சொல்லும் போது, தெரிஞ்ச வார்த்தையாச்சே, பேசின வார்த்தையாச்சே, கேட்ட வார்த்தையாச்சேன்னு சொல்லி குறுக்கில் குறுக்கீடு செய்யாமல் பொறுமையாக அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்டு, தவறுதலாக இருந்தால் மாத்திரம் அல்லது டவுட்டாக இருந்தால் மாத்திரம் குறுக்கிட்டு பிரசங்கம் முடிந்த பேர் கேள்வி கேளுங்க, அது சரியாக இருக்கும். ஏன்னா தேவன் வார்த்தையை சுமந்து கொண்டு நமக்காக பணத்தையும் சுமந்து கொண்டு நமக்கு போதிக்கும் போது, குறுக்கிடும் போது சில வார்த்தைகளை சொல்ல வேண்டிய செய்தியை மறந்து விடுவார். நாம் தான் அந்த வார்த்தைகளை இழந்து போக வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த வார்த்தைகளை நாம் கேட்டு சத்தியத்தில், விசுவாசத்தில், கொடுப்பதில் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று வாங்குறவங்களா இல்லை கொடுக்குள்ளாய் நம்மளை மாற்றும்படியாக தேவன் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தேவன் நம்மை இணைத்திருக்கிறார். ஒரு ஒரு வார்த்தை ஒரு சுமந்து கொண்டு கிறிஸ்துவின் பிராமணத்தை நிறைவேற்றுவதற்கு இதோடைய நோக்கம் அனைவரும் ஒன்றிணைவது, சபைகளை ஒன்றிணைப்பது, ஊழியர்களை ஒன்றிணைப்பது, பிரச்சனைகள் வந்தால் போராடுவது, போராடுவதில் ஒரே போன்லேயே அதோட காரியங்களை முடிப்பது என்று சொல்லி பிஷப் சீர்காழி இயேசு பிரகாசனுடைய தம்பி பிஷப் ஜான்ராஜ் அவர்கள் தலைமையில் ஐயா Dr.ஜான்பால் அவர்கள் தேவ செய்தி அளிக்க ஊழியக்காரர்களாக நாம் ஒன்றிணைந்து ஒரு ஒரு பார்த்து ஒரு சுமந்து கிறிஸ்துவின் பிராமணத்தை நிறைவேற்றி நாம் சந்தோஷ.